ಬೇರೆ ಮಾಡ್ಸಕ್ಕಾಗದು ಉದ್ಯೋಗ.
அடுத்ததும் வெங்காயத்தாளுங்க, வெங்காயத்தாள் இருந்தது, அதை வந்து கட் பண்ணி அது நல்லா, அதாவது புலாவுக்கு நல்லா வாசனையாக இருக்கணும்னா நம்ம வந்து அந்த வெங்காயத்தாள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ಅದು ಏದೇ ಇದಕ್ಕೆ ನಾಲ್ಕು ಇನ್ನ ಏದೋ ಒಂದು ಬಾರ್ಡರ್ಗೆ ಆಟ ಆರಂಭಿಸಿಲ್ಲ, ಅದು ಕೊಂಚ ಕೊಂಚ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್.
அதனால் அது கொஞ்சமாக சேர்த்து அது நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அடுத்தது வந்து கொடமிளகா, கொடமிளகா ஒரு பாதி அளவு கொடமிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ಇದೇ ಅದೇರಿ ರಿಸ್ಕ್ ಎತ್ತರ ಹೆಂಗಂಡ
அப்புறம் பீன்ஸ் ஒரு அஞ்சு அளவு, அஞ்சு பீன்ஸு, carrot ஒரு ரெண்டு carrot அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன்.
ಇವ ಊರಿಗೆ ಹೋಯ್ಡುವ ಅಸ ಏನ್ ಮಾಡೋದು ನಾವು ನಮಗೆ ಎಲ್ಲಾರು ಹೇಗ್ಬೇಕಲ್ಲ, ಹಿಂಗೆ ಬಿಟ್ಟುಂಡ್ರಾಗವದ ಹಿಂಗೆ ಬಿಟ್ಟುಂಡ್ರು ಅವ್ರು ಮಾತ್ರವೇ ಆಡು ಬೇಡ ನಮ್ಮ ಮಮ್
பச்சை பட்டாணி அது வந்து ஒரு கையளவு சேர்த்துட்டேங்க. சேர்த்து இந்த காய்க்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், சால்ட்டு சேர்த்து ரெண்டு தடவை ஃப்ரை பண்ணி அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
ಏನೋ ಒಂದು ಕಮ್ಮಿ ಲೆವೆಲ್ಲಿ கூட ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿಬಿಟ್ರು ಬೇರೆ ಇದನ್ನೇ ಮಾಡಿಬಿಟ್ರು ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಕೂಡ ಮನೆ ಬಿಟ್ಟು ಬೈಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನಾವು ಅಂತ
அப்போ தான் நமக்கு வந்து நான் காயெல்லாம் நல்லா வேகும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மூடி வைக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா அது வந்து நல்லா.